Om Shanti. Good morning.
நேற்று போக் வந்து முக்கியமாக கிறிஸ்மஸ் நாளுக்காண்டி கொடுத்தது. இன்றைக்கு சத்குருவாருக்குரிய போக், அதோட கூடவே ஹாலிடே, பாக்ஸிங் டே. இன்னொரு சந்தர்ப்பம் எங்களுக்கு பாபாட்ட பறந்து போகிறதுக்கு, சட்டில் ரீஜனில் போய் நன்றி கூறுறதுக்கு. நேற்று வந்து பாடம் ஒன்று எடுத்தோம் நாங்கள். முக்கியமானதாக பாபா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற பரிசு அது வந்து தெய்வீக புத்தி என்ற பரிசு. இன்றைக்கு பாபா 2-3 வார்த்தைகள் பாகுபடுத்தி காட்டுற புத்தி, தெய்வீக புத்திக்கும் அசுர புத்திக்கும் உள்ள வித்தியாசம். அந்த அசுர புத்திக்கு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அது வந்து ஒன்றுமே தவிர சீர்குலைக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்குது. இப்போ இந்த உலகத்தில் எப்படி அது நடக்குதுன்றதை பார்க்கக்கூடிய இருக்குது. பெரிய பெரிய சீர்குலைக்கிற தன்மை விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. தெய்வீக புத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து உருவாக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டிருக்குது. அதுக்கும் தாண்டி பாபா சொல்கிற தெய்வீக புத்தி அது எல்லா ரகசியங்களையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய புத்தியாக இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்கள். அப்போ தெய்வீக புத்தி புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்குது எல்லா உலகத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி. யோசிச்சு பாருங்க, அந்த இது எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்குது. 1-2 சீக்ரெட் தெரிஞ்சிருந்தாலே அது வந்து நாங்கள் சக்திசாலிகளாக இருக்கிறோம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து எல்லா ரகசியங்களும் தெரிஞ்சிருந்தால் அவர் எவ்வளவு சக்திசாலியாக இருப்பார். பாபாங்களுக்கு அந்த இதை வந்து இந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். எல்லா சீக்ரெட்டையும் தெரிஞ்சு கொள்ளக்குள்ள சக்தி வருகுது. இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கக்குள்ள பாபா தந்த எல்லா சக்திகளும் அவ்வளவு மகிழ்ச்சியான இன்டாக்சிகேஷன் எனக்கு வருகுது. 3 கேள்விகள் ஒரு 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 நிகழ்ச்சியில் 2016 தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி கோப்புன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம்.
அது ஜெர்மனியில் தான் அது உருவாக்கப்பட்டது. 3 கேள்விகள் அதில் கேட்கப்பட்டது. எங்கே நாங்கள் இப்போ நிற்கிறோம், எப்படி இங்கே நாங்கள் வந்து சேர்ந்தோம், எப்போ நாங்கள் எங்கே போக வேணும்? இந்த 3 கேள்விகளில் தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு முழு பிரபஞ்சத்தின் ரகசியத்தை. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம், பாபான்ற குழந்தைகள் மட்டும்தான் உண்மையாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்குது. நாங்கள் இந்த மாற்றத்துக்குரிய நேரத்தில் நாங்கள் இருக்கிறோம்ன்றத. இந்த மாற்றத்துக்குரிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெல் ஃபாஸ்ட்டாக நடந்து முடிஞ்சிடும், நடந்து கொண்டிருக்குது வேலைக்கரியாக. அது மட்டுமில்லை, நாங்கள் புரிஞ்சு கொள்கிறோம் என்ன செய்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்ன்றதை தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை இந்த மாதிரி கொண்டு வரதுக்கு என்ன செய்தான். அது மட்டுமில்லை, என்னுடைய சுயத்தில் கூட நான் என்னுடைய எனக்கு இப்போ நடக்கிற விஷயத்தை உருவாக்குறதுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் பர்சனல் லெவலில் நான் புரிஞ்சு கொள்கிறேன். நான் எங்கே இருக்கிறேன், ஏன் இங்கே இருக்கிறேன், எங்கே இருக்கிறேன், ஏன் இங்கே இருக்கிறேன், என்ன செய்த நான், எங்கே நான் போகணுன்றதை நான் புரிஞ்சு கொண்டிருக்கிறேன். அதுக்கு நான் என்ன செய்யணும். அதால் உலகத்தில் இருக்கிற ஆட்கள் எனக்கும் அந்த புரிந்துணர்வு, இந்த உலக நேரத்தில் இந்த உலகம் அப்படி இருக்குது, மற்ற ஆட்களுக்கு அது புரிஞ்சு கொள்றல்ல. உலகத்தில் இருக்கிற ஆட்கள் அவையில் எங்கே போயிடமென்று தெரியாது, எப்படி போகிறதுன்றும் தெரியாது. உங்களுடைய சுயத்தை பார்த்தாக்களுக்குள்ள என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உருவாக்கக்கூடிய நல்ல உயர்ந்த எண்ணங்களாக இருக்குதா? அது வந்து எனக்கு வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு எண்ணங்களாக இருந்துஞ்சா நான் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த எண்ணங்களை உருவாக்கக்கூடிய சக்திசாலியான உருவாக்க மாட்டோம். அப்போ எனக்கு நான் உயர்ந்த எண்ணங்களை உருவாக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்தேன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நான் ஏதோ ஒன்று நான் எடுத்து எனக்காண்டி உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல உயர்ந்த உருவாக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்தா உலக ரீதியில் அவையல் வந்து அவையண்ட இதை வந்து மாயை வந்து தடுக்குது. ஒரு பக்கம் போர்டாகக்குள்ள நான் வந்து மாய கரியாக வருகுது. அப்போ ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகளை உருவாக்கி நான் வந்து கீழே நிலைக்க போகிறேன். அது வந்து என்ன கீழே கொண்டு வருது. ஆனால் வால் ஒவ்வொரு நாளும் முரளியில் ஏதோ ஒன்றை முரளியிலிருந்து எடுத்து அது வந்து எனக்கு ஒரு உயர்ந்த சிந்தனையை உருவாக்கக்கூடிய எண்ணமாக இருக்குதா, நான் அதை செய்யக்கூடிய இருந்துச்சுன்னா அது வந்து நிச்சயமாக முன்னோக்கி பயணிக்கிறதாக இருக்கும். நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் எனக்கு போர்டாக இருக்குதுன்ட்டு. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு நாளும் புது புது கருத்துக்களை புது தார முரளியில். அப்போ என்னுடைய புத்தியில் என்ன போகுது, எனக்குள்ள ஆழமாக நான் போகக்குள்ள பார்க்கக்குள்ள அந்த ஆணி வேராக பிரச்சனைக்கு ஒரு ஆணி வேராக இருக்கிற என்னென்று தெரிஞ்சு புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்குது. அப்போ நான் அதை வந்து திருப்பி மாற்றி நல்ல விஷயத்தை உருவாக்குறதுக்கு நான் பார்க்கணும். உலகத்தில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கலியுகம் மட்டும் தெரியாது. பாரதத்தில் கூட இந்த கலியுகம்னு தெரிஞ்சு கொண்டிருந்தாலும் சக்கரத்தின் வார்த்தைகளை யூஸ் பண்ணினாலும் இந்த அவள்கிட்ட கேட்டால் கலியுகம் உண்டு கேட்டால் அப்போ அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் கலியுகம் இன்னும் எத்தனையோ வருஷ கணக்காக இருக்குன்னு சொல்லினா எப்படி எங்கே போகிறேன்னு தெரியாது. ஆனால் சயின்ஸ் இந்த வந்து கலியுகத்தில் நிறைய விஷயங்களை தெரியக்கூடிய பண்ணுது. பாபாவும் கண்ணுக்கு தெரியாதவர், ஞானமும் கண்ணுக்கு தெரியாதது, நாங்கள் உருவாக்குற உலகமும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. அது கண்ணுக்கு நிச்சயமாக அது தெரியக்கூடிய உலகம் இல்லை. அதால் கண்ணுக்கு தெரியாத இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஆனால் எனக்கு தெரியும் அதெல்லாம் உண்மை என்று சொல்லி அப்போ என்னுடைய புத்திக்கு வந்து இந்த ஞான ரத்தினங்களை வச்சு விளையாடி ஏன் நான் இங்கே இருக்கிறேன், என்ன செய்து நான் இங்கே வந்திருக்கிறேன், இப்போ நான் அதை என்னத்தை செய்தால் அந்த உயர்ந்த என்னுடைய இதயத்தில் வச்சிருக்கிற அந்த அழகான உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த ஞானத்தில் தாதி அவ விஷயத்துலவா எனக்கு தெரியும். ஒரு இந்தியாவில் கனக காலத்துக்கு முந்தி தாதி அடிக்கடி அவன் அப்பா கதையை ஷேர் பண்ணுவா. அவருக்கு பேர் இந்திராபென். அவளுக்கு 5 சின்ன சின்ன குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் ஞானத்துக்கு வரக்குள்ள தனியாக அம்மா தனியாக அப்பா இல்லாமல் இருந்தவ, வளர்த்து கொண்டிருந்தவ. கடைசி பிள்ளை பிறக்கக்கு முந்தியே அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டார். முழு நாளும் 5 குழந்தைகளை பார்க்குறத யோசிச்சு பாருங்கோ. அவையில பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் முழு நேரமும் அதில் செலவழிஞ்சிடும். ஆனால் கடைசி ராவில் 9 மணிக்கு பிள்ளைகள் படுக்க போனதுக்கு பிறகு அதுதான் அவருடைய தனிப்பட்ட ஸ்பெஷல் நேரம். அது மட்டுமில்லை, சேவைக்குரிய நேரமும் கூட. அவள் என்ன சேவை செய்தாண்டா, 2 விஷயத்தை அது சேர்த்திருந்தா. தாதின்ற கிளாஸஸை விடியவில் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பா. பிள்ளைகள் வந்து அந்த நேரத்தை விடியவில் பிள்ளைகள் இல்லாத நேரத்தில் இத்தனை விடுற நேரத்தில் தான் கிளாஸுக்கு போகிறவ. அவள் நோட்ஸ் எடுத்து இரவில் என்ன செய்வாண்டா, அந்த நோட்ஸை திருப்பி பார்த்து அதை வந்து சுருக்கி ஒரு லெட்டர், ஏரோகிராம்ன்ற அந்த லெட்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதில் வந்து சுருக்கமாக அதை எழுதுவாள் ஒவ்வொரு நாளும். இப்போ 3 அந்த ஏரோகிராம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கும். அது அந்த கிழமைக்கு கடைசியில் அது நிரம்பிடும். அப்போ அந்த நேரம் தான் அவள் வந்து தேவைக்காண்டியும் நேரத்துக்கு படிக்கிறதுக்காண்டியும் ஒதுக்குறது. அந்த கடிதம் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு கிழமை கடைசியிலேயும் லண்டன், ஹாங்காங், கம்போடியா, ஆப்பிரிக்கா இப்படி வித்தியாசம் வித்தியாசமான நாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறார். 60களில் இதுதான் அவருடைய பெரிய ஒரு சேவையாக இருந்துச்சுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லி செய்தால், அவள் வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருந்தா ட்ரெஸ்ஸிங் டேபிளை ஒட்டி கண்ணாடியில். அது வந்து என்ன தன்னில் என்ன கவனம் செலுத்தணும் என்றது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஒன்றா டிக் பண்ணி டிக் பண்ணி அந்த லிஸ்ட்டில். அதுக்கு பிறகு அதை முடிஞ்ச பிறகு, அந்த லிஸ்ட் முடிஞ்ச பிறகு இன்னொரு புதிய புதிய லிஸ்ட் எழுதுவா. அப்போ பாபா வந்து நிறைய தரம் இந்த சார்ட்டில் பற்றி சொல்கிறா. அவ உண்ட வேயாக அந்த சார்ட் வைக்கிறதா இருந்துச்சுது. முக்கிய கவனம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை கவனித்து அதை வந்து அதை பயிற்சி பண்ணி அதை வந்து டிக் பண்ணுவாள்.
அந்த லிஸ்ட்டில் எல்லாத்தையும் முடித்த பிறகு அடுத்த லிஸ்ட். அப்போ அவவில் வந்து பார்த்திங்கன்னா மம்மாவுண்ட குணாதிசயங்களை பார்க்கக்கூடிய இருந்துச்சுது. சேவைக்கு போன நேரம் எல்லாருமே மம்மாண்டு தான் நான் பார்த்தேன்னு நினச்சிருந்தேன். அவள் மம்மா இல்லை, அவள் மாதிரி இருந்தால் பாபா மாதிரி கதைச்சா மம்மா பார்த்து அதிர்வலைகள் இருந்துச்சுது. அப்போ இங்கே கூட லண்டனில் சில ஆட்கள் கொஞ்சம் பார்த்துருப்பீங்கள். கொஞ்சம் வருஷத்துக்கு முந்தி ஒரு கொஞ்சம் மாதங்கள் வந்திருந்தால் நிறைய பேரோட சேவைக்காண்டி சேவையில் ஈடுபட்டிருந்தா. படிப்பு, சேவை, அதை வந்து ஞானத்தை கடைவது, என்னுடைய சுயத்தை பரிசோதனை பண்ணுறது. அப்படி இல்லாமல் இப்படி இருக்கக்குள்ள சோல் வந்து ஒரு நாளுமே போர்டாக இருக்காது. அப்போ புத்தியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பயன்படுத்தக்குள்ள நான் எப்போவுமே அடுத்தது என்ன அடுத்தது என்ன நினைக்கக்கூடிய இருக்குமே ஒழிய என்னது மாற்றத்துக்காண்டி அதோடு சேர்ந்து நான் இப்படி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நான் சிந்திக்கக்குள்ள, ஞானத்தை சிந்திக்கக்குள்ள எனக்கு ஆழமாக பதிஞ்ச விஷயங்கள், என்ன டச் பண்ண விஷயங்கள், அதை வந்து நான் உண்மை போய் செக் பண்ணிவிட்டு அதிலிருந்து அழகான விஷயங்களை எடுத்து மற்றாக்களோட அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இருக்கும். அந்த காலத்தில் தான் ஜெயந்தி பென் ஷேர் பண்ண ஞான சேவை இல்லாத நேரக்குள்ளே அப்போ என்னுடைய புத்தியை வந்து எழுதுறதில் நான் கவனம் செலுத்தினேன். எழுதி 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 ஏதோ ஒரு டாப்பிக்கு கீழே திருப்பி திருப்பி எழுதி இது வந்து என்னை வந்து புத்தியை வந்து பாதுகாத்துச்சுது. நீங்கள் வந்து மாய பாபா கூட அண்டை சொன்னார், மாயிலிருந்து பாதுகாக்கப்படணும்னா புத்தியை யூஸ் பண்ணணும். அதோட யோகா அந்த காலத்தில் ஆதியில் எனக்கு இதுதான் பாதுகாப்பாக இருந்துச்சுது. அதே மாதிரி இன்றைக்கு கூட பாபா சொல்கிற அழகான சக்திசாலியான விஷயங்களை நான் நினைக்கக்குள்ள, அதை சேர்ன் பண்ணக்குள்ள, அதை ஷேர் பண்ணக்குள்ள மற்றாக்கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது, எனக்கும் அது பாதுகாப்பாக இருக்குது. ரெண்டு விஷயம் இன்றைக்கு பாபா சொன்னார். ஒன்று வந்து எப்போவுமே புத்திய ஆக்கப்பூர்வமாக உயர்ந்ததாக வச்சிருக்கணும். அடுத்தது புத்தியை வந்து ரகசியங்கள், பாபாவுன்ற ரகசியங்களை யோசிக்கணும். சின்ன ஒரு கேள்வி கேட்கிறார். யார் உங்களுடைய பிரம்மா விஷ்ணு சங்கர்ன்ற அப்பா யாருன்னு, பேரண்ட்ஸ் யாருன்னு கேட்கிறார். நிறைய ஆட்கள் அதை கேட்டு கன்ஃபியூஸ் ஆகிடுப்பினோம். ஆனால் பாபா சொல்லி எங்களுக்கு சிம்பிளாக சொல்லி வச்சிருக்கிறார்.
கஷ்டமான கேள்விகள் கூட உலக ரீதியில் பக்கள் கஷ்டப்பட்டுருக்கிற நேரம் பாபா எல்லாத்துக்கும் ஈஸியான ஆன்சர் கொடுத்துருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் என்னுடைய பாபா பகிர்ந்து கொள்கிற அந்த அழகான ரகசியங்கள் என்ன, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதன் மூலம் சக்தியை அடைந்து அப்போ என்னுடைய சந்தோஷம் உயரும். அது மட்டுமில்லை, நான் அதை சேவைக்கும் பயன்படுத்தக்கூடிய இருக்கும், நான் உயர்ந்துடுவேன். அப்போ எப்போவுமே நான் கவனம் செலுத்த வேண்டியது என்னுடைய புத்தி தூய்மையாக இருக்குதோ, பாபா நிற்கிற மாதிரி இருக்குதோ, அப்படி யூஸ் பண்ணக்கூடிய இருக்குதோன்ட்டு நான் பார்க்கணும். இப்போ இந்த பாக்ஸிங் டேக்குரிய பரிசு என்னன்னு சொன்னால், பாபா எங்களுக்கு நிறைய புக்ஸ் பண்ணுறதுக்குரிய விஷயங்கள் தந்திருக்கிறார். அந்த பொக்ஸுன்றது என்ன, ரத்தினங்களை வச்சிருக்கிற ரத்தினம், அந்த மாதிரி புத்தியை வச்சிருங்கோன்னு சொல்லி.
ஓம் சாந்தி.